கன்னியா லக்னத்திற்கு லக்னத்தில் சுக்கிரன் அப்படி ஒன்றும் பெரிய இது இல்லை. நாற்பது மார்க் கொடுக்கலாம். தனிச்சிருந்தா நாற்பது மார்க் தான். இரண்டில் எழுபது மார்க், ஒன்பதுக்கு மறையா இருந்ததுனால எழுபது மார்க்கு. இங்கே பகை வீடாக இருந்தாலும் பரவாயில்லை, அவர் வந்து ஒன்பதாம் வீட்டை பார்ப்பார். நான்காம் வீடு குருவின் வீட்டில் இருக்கிறார். இங்க கூட ஒரு எழுபது மார்க் கொடுக்கலாம். ஐந்தாம் வீடு கண்டிப்பா ரெண்டரை மார்க் கொடுக்கலாம். ஆறாம் வீடு என்னதான் இருந்தாலும் அவருக்கு ஆறாம் வீடு மறைவு ஸ்தானம் கிடையாது, நட்பு வீட்டில் இருக்கிறார். தொண்ணூறு மார்க் உச்சம், நாற்பது மார்க் எட்டில் மறைகிறார். இந்த மூணுலேயும் மறைகிறார்ன்றதுனால நாற்பதுன்னு வச்சுக்கோங்க. இங்கே ரெண்டரை மார்க் அல்லது மூணு டிக். இங்கே கூட ரெண்டு ரெண்டு ரெண்டரை மார்க் வந்துடும். இங்கே ஒன்றரை, இங்கேயும் நாற்பது, இங்கேயும் ஒன்றரை. ஏன்னா பன்னெண்டாம் வீடு அவருக்கு பிடிச்ச வீடு. இவ்வளோதாங்க. இதை மட்டும் அந்த கன்னியா லக்னத்திற்கு என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இங்கே நீச்சம் அடைவார். இங்கே நீச்சம் அடைகின்ற பொழுது அவருக்கு வந்து நாற்பது மார்க் கொடுக்குறேன். ஆட்சி அடைகிறார், எழுபது மார்க். மூன்றாம் வீடு மறைவு வீடு, செவ்வாயுடைய வீடு நல்லா இல்லை. மூணு எட்டுல அவர் மறைவார், நாற்பது நாற்பது மார்க். திக்பலம் எழுபது மார்க். தொண்ணூறு மார்க் கிட்ட அஞ்சாம் இடம், எழுபது மார்க், தொண்ணூறு மார்க் உச்சம், தொண்ணூறு மார்க் எண்பது மார்க் மூலத்து ஆட்சி. இங்கே மூலத்திரிகோணம். இந்த ரெண்டரை மார்க், ஒன்றரை மார்க், ஒன்றரை மார்க்.